இப்போ வந்து ஒரு சோசியல் வீடியோஸ் ஒன்று பார்த்தேன். வந்து வாழை ப வாழையில தூக்கி சுமந்து ரொம்ப ராப்பெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி காலேஜ் போய் படித்து ஒரு ஆள் இந்த பக்கம், இந்த பக்கம் வந்து ஒரு லெஸ்பியன்ஸ் அவங்க இப்போ ப்ளஸ் இந்த வயிற்றுல டான்ஸ் ஆடுறவங்க அவங்களுக்கு தான் ஸ்டேஜ் ஏறி அந்த ஒரு அது என்ன அவார்டு இதெல்லாம் கொடுக்குறாங்களே தவிர, உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு சாகிறவனுக்கு கடைசி வரைக்கும் சாவு தான் அவனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அவார்டாக இருக்கே தவிர மற்றபடி அவன் எந்த ஒரு ஸ்டேஜ் ஏறுறது எதுவுமே அவனுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால் வந்து இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சில பேரை வந்து ஒரு சோசியல் மீடியா கொண்டு வர்றதுக்கு ரொம்ப இது மிகப்பெரிய ஒரு இது. அதனால் அந்த வாழை மரம் தூக்கி அந்த வாழைப்படத்தை வந்ததுக்கப்புறம் தான் அதோட இதுவே தெரிஞ்சு தவிர அது படங்கள் மூலியமாக தான் சில இதெல்லாம் ரொம்ப வெளியே வருது. இதை வந்து இந்த ரெண்டு பேரில் யாருக்கு அவார்டு கொடுக்கலாம் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
கவனிக்க.
வாழைத்தார் தூக்கி கஷ்டப்பட்டு உழைச்சி ராப்போலாம் தேடி அந்த உழைக்கக்கூடிய அந்த பையனுக்கா, இல்லை வந்து ஒரு லெஸ்பியன்ஸு இந்த டான்ஸ் ஆடக்கூடிய அந்த வைப்பு இதுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு அவார்டு வாங்கக்கூடியது அவங்களுக்கு தான் அந்த அவார்டு கிடைக்கணுமா இல்லை இவங்களுக்கு கிடைக்கணுமான்றதை நீங்கள் கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம நாட்டோட நிலைமையாக ரொம்ப மோசமாக போயிட்டே இருக்குது.